நீங்கள் பார்க்குறது என்னென்னா ஃபேஸ்புக்கில் லீடு கேம்பெயின். இது என்ன ப்ராஜெக்ட் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு advertising agency, offline, online and ad film இந்த மாதிரி பிராண்டிங் கொண்டு போகிற பெரிய கம்பெனியோட ப்ரொமோஷன். ஸோ லீடுங்கிறது கம்மியாக தான் வரும். ஸோ அதிகம் ஒரு நாளைக்கு 20, 200, 300, 100 அந்த மாதிரிலாம் வராதுங்க. ஒரு நாளைக்கு 5, 6, 3 இந்த மாதிரி தான் வரும். அதில் 1, 2 கண்டிப்பாக தேவைப்படுற பர்சனாக இருப்பாங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுக்கும் மாறும். அதே மாதிரி இதோட காஸ்ட்டு பார்க்கலாம், சரிங்களா? ஒரு லீடோட காஸ்ட் எவ்வளோ போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ காஸ்ட் பர் லீடு 70 ரூபா போயிருக்கு. 12 லீடு ரிசீவ் ஆயிருக்கு. 851 ரூபா செலவாயிருக்கு லாஸ்ட் 1 வீக்கில், அதாவது ஆகஸ்ட் 1லேருந்து ஆகஸ்ட் 5 வரைக்கும், சரிங்களா? ஸோ நம்ம பிளாட்ஃபார்ம்னு பார்த்துட்டிங்கன்னா ஃபேஸ்புக் நல்லா ஒர்க் ஆகிருக்கு. இன்ஸ்டா இந்த ப்ராஜெக்ட்டுக்கு செட் ஆகலை, பட் இந்த இது பொறுத்தளவு ஃபேஸ்புக் நல்லா ஒர்க் ஆகிருக்கு, சரிங்களா? ஸோ நம்ம இங்கே போனாவே தெரியும் 11 லீட்ஸுங்கிறது வந்து இங்கே இதாகிருக்கு. ரீச் 7000, அமௌண்ட் வந்து 726. ஸோ நீங்கள் எங்கேயும் போக வேண்டியதில்லை. யாரெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும், நான் வந்து பிராண்ட் ஆகணும் அப்படின்னு தேடுவாங்களோ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பண்ண ஒர்க்ஸ் வந்து ஸ்பான்சரடாக அவங்களுக்கு போகிறதுக்கு கான்செப்ட் தான் facebook ads. அதில் லீடு கேம்பெயினுங்கிறது அவங்களே நம்மளுக்கு என்கொயரி பண்ணுற கான்செப்ட். ஸோ அதை தான் நம்ம பண்ணியிருக்கோம். பிஸ்னஸ்ங்கிறது இப்படி தான் ப்ராப்பராக அட்வர்டைஸ்மெண்ட் வந்து பண்ணணும், சரிங்களா? Thank you.